நம்ம அதிபர் இருக்காதே, அவர் அழுது விட்டு ஐயோ அவர் பேரை சொன்னாலே திப்பு திப்புன்னு ஓடி வந்துடுறாங்கடா. நான் ஒண்ணும் பண்ணல சாமி.
மாட்டிக்கினா மாட்டிக்கினா காட்டெருமை மாட்டிக்கினா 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 காட்டெருமை மாட்டிக்கினா.
மாட்டிக்கினா மாட்டிக்கினா காட்டெருமை மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கினா காட்டெருமை மாட்டிக்கிட்டான்.
அந்த ரெண்டு எருமையும் என்னைய எருமைங்கிறது பத்தியெல்லாம் இல்லையா?
அது காட்டெருமை இல்ல மச்சான், கடலாம.
ஆமால கடலாம மாட்டிக்கினா மாட்டிக்கினா காட்டெருமை மாட்டிக்கினா
மாட்டிக்கினா மாட்டிக்கினா கடலாம மாட்டிக்கினா.
ஏய் என்னடா இவ்வளவு சந்தோஷமா இருக்கியே, என்னடா ஆச்சு?
மாட்டிக்கிட்டான் மங்கு.
யாரா மாட்டிக்கிட்டா?
அவன் தான்டா மாட்டிக்கிட்டான்.
அவனா? எவன் தாண்டா மாட்டிட்டான்? என்ன தாண்டா ஆச்சு?
ஈழ சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும்.
உருட்டு எல்லாம் உளுத்து போச்சு டும் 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 டும்.
ஓ
மேடையில காளியம்மா அண்ணனை காலி பண்ணுச்சு டும் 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 டும்.
ஓ, அந்த டும்மா? அந்த டும்மு பயங்கரமான டும்மாச்சே.
ம்,
பிசுறு பிசுறு தட்டாம அண்ணன் பீச புடுங்கி இருக்காங்க. அத முதல்ல சொல்ல வேண்டியதானடா. நான் என்னமோ என்னையத்தான் அடிக்க வரீங்களோன்னு பயந்துட்டேன். நீங்க அதுக்கு தான் வந்தீங்களா?
ஆமா ஆமா.
அண்ணன் என்னென்ன செஞ்சாருன்னு அக்கு வேற ஆணி வேற அண்ணன் முன்னாடியே பிரிச்சு வச்சிருக்காங்க அக்கா. பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இந்த மீம்ல எல்லாம் அடிக்கடி போடுவாங்க ராக்குடு சாக்குடுன்ட்டு. இதை தனித்தனியாக தான் பார்த்துருக்க ரியாக்ஷன் எல்லாம். ஆனால் பேக்கடா சேர்ந்து ஒரே இடத்துல இப்போத்தாயா பார்க்குறேன். காளியக்கா ராக்குடு, சீமானண்ணே சாக்குடு. சும்மா சொல்லக்கூடாது, செஞ்சு விட்டு போயிருச்சு. அத்தனை பேருக்கு முன்னாடி அண்ணனோட ரியாக்ஷனை நீங்க பார்த்துருக்கணுமே. அக்கா பேசுனப்ப இந்த ஓலா பைக்ல கிண்டியில மேம்பாலத்துல போறப்ப வண்டி வெடிச்சு குறுக்க விழுந்தா எப்படி இருக்கு, அதாவது தூக்கி அடிச்சு கீழே விழுந்தா எப்படி இருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு அண்ணனோட ரியாக்ஷன். வசம் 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 எங்க வந்து என்ன கோத்து விடுது பத்தியா? இப்ப அத்தனை பேரும் நம்மளை பாக்குறாங்களே, நான் இப்ப என்ன சொல்லி இவங்களை சமாளிப்பேன்? ஆனா அதுக்கப்புறம் அண்ணன் ஒரு பேச்சு பேசுனாப்புலயே பார்க்கணும். அந்த பேச்சை தான் நம்மெல்லாம் கேட்டிருக்கணும். இந்த இதுல மார்க்காண்டனி படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துல ஒரு டைலாக், எஸ் ஏ சூர்யாவோட டைலாக், சரியான டைலாக். டேய் உன் மகனை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாடுறா, அவன் கிடக்குறான்டா மயிராண்டி, எனக்கு என்னடா அப்படின்னு வரல. அதே மாதிரியே எனக்கு தெரிஞ்சு தலைவர் மேலேருந்து கீழே உட்கார்ந்து பேசுற அவரை பார்த்துக்கிட்டு இவன் கிடக்குறான்டா புழுகாண்டி. இல்லப்பா சொன்னாலும் சொல்லலாம். அந்த ரியாக்ஷன் உண்மையிலே இதெல்லாம் மீமா வரும், கண்டிப்பா வரும், கூடிய சீக்கிரம் வரும். எவ்வளவு பேச்சு பேசியிருப்பாப்புல. ஆனா எவ்வளவு வருஷமா அண்ணன் கூட அக்கா டிராவல்ல இருக்கிறாங்க.
அண்ணனை பத்தி எந்த விவரமும் தெரியாம ரகசியமாவே கடைசி வரைக்கும் அண்ணன் நெஞ்சுக்குள்ளேவா புதைச்சி வச்சிருந்திருப்பாரு. கண்டிப்பா அங்க கூட இருக்கிற ஒரு சில பேருக்காவது தெரியும்ல, அதுவும் முக்கியமான ஆளுக்கு. அக்கா மகளிர் அந்த பாசறையோட மாநில ஒருங்கிணைப்பாளர், அவங்களுக்கு இவ்வளவு விஷயம் இதெல்லாம் தெரியாம இருக்கும் நினைக்கிறீங்களா? அண்ணன் சொல்லிட்டாரு, அது பயப்புள்ள பாவம் தெரியாம பேசிருச்சு, அதுக்கு என்ன தெரியும் விவரம் இல்லாத புள்ளைக்கு அப்படின்ற மாதிரியே பேசியிருக்காரு. அக்கா என்ன சொன்னாங்கன்னா, இங்க பாருங்கய்யா, அவரு படையெடுக்க தாயா போனாரு, போட்டு உடச்சிச்சு, படையெடுக்க தாயா போனாரு. படையெடுக்க போன இடத்துல அவர் மொத்தமே 10 நிமிஷம் தான் பேசினாப்புல. அதுவும் அவர் கூப்பிட்டு வச்சு பேசாம பக்கத்துல உட்கார வச்சிருப்பாரு, வந்தவங்களெல்லாம் பார்த்து மரியாதை பண்ணணும்ல, அதுக்காக ஒரு 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷம் பேச்சுல பிறவி பயன் அடைஞ்ச மாதிரியே ஒட்டு மொத்தமா ஒளி மூலியமா உள்ளுக்குள்ள பிரபாகரன் தன்னோட ஆத்மாவை பிரிச்சு பாதிய சீமானுக்குள்ள தள்ளிட்டாருன்ற மாதிரியே அண்ணன் இது வரைக்கும் பேசிட்டு இருக்காரு. அவரோட ஆத்மாவில தானே ஓடிக்கிட்டு இருக்கு வண்டி, அவரால் தான் வண்டி ஓடிட்டு இருக்குன்றது வேற. பட் இருந்தாலும் அந்த ஒரு சேஞ்சஸ் தான். அந்த 10 நிமிஷன்றதை அழுத்தி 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 எவ்வளவு தூரம் சொன்னாங்க தெரியுமா? ஆனா யோசிச்சு ஒவ்வொரு வார்த்தையும் பேசுனாங்க காளியம்மாக்கா. கடைசி வரைக்கும் நீ எத்தனை தடவை அந்த நீலாம்பரி மாதிரி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கனாலும் காளியம்மாக்கா வேணும்னே தான் கோத்து விட்டுச்சு, இந்த மேட்டரை வெளியில விட்டுச்சுன்றதை கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக எவ்வளவு பயிற்சி எடுத்திருப்பாங்கன்னு தெரியல, எப்படி பல தடவை ரிஹர்சல் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அக்கா ரொம்ப க்ளீனாக போட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அண்ணன் இறங்கி வந்தாப்புலேயே பார்க்கணும், மற்றவங்க மாதிரியே இதுவும் நம்பிருச்சு, நானும் படம் எடுக்கிறது ஏதோ வேற யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் கீழே காளியம்மாக்கா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க, ஓ இதானையோ என்கிட்டையும் சொன்ன, இப்போ திருதிருப்புன்னு இல்லைன்ற என்கிட்ட சொன்னதுதானே நான் சொன்னேன். அவங்களுக்கு தெரியாம அத்தனை பேர் அங்களுக்குள்ள உட்காந்துருக்கார். அண்ணன் அதை எப்படி அழகா, எல்லாரும் பசுமாட்டில் தானே பால் கறப்பாங்க, அண்ணன் காளை மாட்டில் கறந்தாப்புல இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா இருந்துச்சு பேச்சு. அத்தனை பேரும் படம் எடுக்கத்தான் போனாங்க. ஆனா நான் படம் எடுக்க போகல, வேற கடை வாங்க போயிருந்தியா, இல்லை பாம்பு பிடிக்க போய் எதுக்கு போன ஏப்பா எல்லாம் போட்டாளா? அதாவது அந்த படக்குழு மூலியமா படம் எடுக்கிறவர் மாதிரி அந்த போர்வையில இவரை போராளியா 10 நிமிஷத்துல போராளியா மாத்துறதுக்காக பிரபாகரன் கூட்டி விட்டாரா தலைவர். அதுக்காக தலைவர் இவர்கிட்ட தான் வேணும்னு சொல்லி இவரை அடம் பிடிச்சி இவரை கூட்டிட்டு வந்தாதான் மொத்த படப்பிடிப்பு நடத்துவேன். அதான் இவரை கொண்டாந்து 10 நிமிஷம் பார்க்கறதுக்காக ஒரு படப்பிடிப்பு குழுவையே தலைவர் அங்கே இறக்கி விட்டுருந்தாப்புலையா. அப்படித்தாயா சொன்னார் அவரு. அந்த குழு மூலியமாக என்னை அழைச்சிட்டு போனாங்க, இன்னைய வரைக்கும் அது தலைவருக்கே தெரியாது. சொல் நீ உண்மையில அவர் பிரபாகரனுக்கு தெரியாது, இது வரைக்கும் தெரியாது, இருந்த வரைக்கும் தெரியாது, இப்பயும் தெரியாது. ஆனால் அண்ணனுக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும். அங்கே உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் 8 நிமிஷம் 8 நிமிஷம்னாங்க. தங்கச்சி ஒரு 2 நிமிஷம் கூட சேர்த்துருச்சு. இன்டர்வல் இடையில ஏதாச்சும் விட்டுருப்பாப்ல இல்லைப்பா, அந்த 2 நிமிஷத்தை கூட சேர்த்துருச்சு, அதனால 10 நிமிஷம். ஆனால் நானும் என் தலைவனும் என்ன பேசணும் அப்படின்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளவு நேரம் பேசணுன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மை தெரிஞ்ச ஒரு ஆள் இப்போ உயிரோடு இல்லை, உயிரோடு இருக்க ஆள் உண்மையை சொல்கிறதா இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவும் கிடையாது. இதுதான் இதோட நிதர்சனம். 10 நிமிஷம் இது வரைக்கும் படத்துக்காகத்தான் போனான்னு கூட இருந்தவங்க எவ்வளவோ பேர் சொல்லிட்டாங்க, ஒத்துக்க மாட்டேன்ட்டாப்புல. 10 நிமிஷம் தான் பேசுனான்னு இவ்வளோ வருஷமா கூட பக்கத்துல இருந்த ஆள் சொல்லுது, அதையும் ஒத்துக்க மாட்டேன்ட்டாப்புல. ஆனால் இப்போ என்ன தூக்கிட்டு வருவாங்க தெரியுமா? இதுவரையும் பிரபாகரனை பார்த்ததே இல்லை அப்படின்னு எல்லாரும் உருட்டிட்டு இருந்தாங்களே, இதுக்கு என்ன சாட்சி? பிரபாகரனை அவர் பார்த்ததே இல்லைன்னு யாருமே சொன்னது கிடையாது. தலைவரை அவர் பார்த்துருக்கார், தலைவரை அவர் பார்த்துருக்கார், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் தலைவரோட அடுத்த வாரிசு நான் தான் சொல்லிட்டீங்க. அந்த அளவுக்கு என்கிட்ட தலைவர் 10 நிமிஷத்தில் ஆயுத பயிற்சி, ஆமை கறி, அதுக்கப்புறம் இது என்ன எவ்வளவு தலைவர் கூட வந்து பல கதைகள், பல யுகங்கள். அது அவருக்கு வேணா இருந்திருக்கலாம், ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு யுகமாக போயிருந்திருக்கலாம். தலைவருக்கு அது 10 நிமிஷம்தான், அவ்வளோதான். அவனை அமுச்சு விடு. ஒரே ஒரு ஃபோட்டோவுக்கு உள்ள அவரை பார்க்கறதுக்கு எவ்வளவு செக்யூரிட்டிஸ்ன்னு தெரியுமா? ஆனால் அவரை இவர் செக்யூரிட்டியாக யூஸ் பண்ண கதையெல்லாம் இருக்கு. தலையில, அதாவது தொடையில தலையில வச்சு படுத்துக்கப்பா அப்படின்னு சொன்ன கதையெல்லாம் இருக்கு. விசிறி விட்டாரு, காலையில எழுந்திரிச்சு காப்பி கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அண்ணனை வாக்கிங் கூட்டிட்டு போன, என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசுறாங்க. ஆனா தெள்ள தெளிவா அக்கா துள்ள துள்ள அடிச்சிருக்கு. அந்த ஆனா அப்பயும் சமாளிச்சுட்டாப்புல அண்ணன். இங்க இருக்கிற பல போராளிகள் அத்தனை பேருக்கு விஷயம் தெரியும். முதல்ல யாரு போராளின்னு உனக்கு தெரியுமா? இல்லை இவங்கெல்லாம் போராளின்னு நீ ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கியா? கேட்குறாங்க சார். எனக்கு உண்மையிலே அண்ணனை இப்படி இவங்கெல்லாம் பார்த்து கேட்கறது எனக்கு உண்மையிலே ரொம்ப கோவம் வருது. அது எப்படிடா நீங்கள் எங்கள் அண்ணனை எவ்வளோ தூரம் உயிரை பணைய வச்சு இங்கேருந்து கடல் கடந்து போயிட்டு யாரும் செய்ய முடியாத ஒரு இதுக்கு முன்னாடி யாராச்சும் போய் பார்த்துருக்காளா? அந்த படக்குழுவுக்கு போன அத்தனை பேரும் பார்த்துருக்காங்க. இல்லை அண்ணனை மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவாக கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு ரெப்ரசன்டேட் பண்ண மாதிரி இதில் என்ன கொடுமைனா, அண்ணனை வந்து படக்குழுவோடு சேர்ந்து கூட்டிகிட்டு போனது அந்த படக்குழுவுக்கும் தெரியாது, தலைவருக்கும் தெரியாது. அப்புறம் அந்த படக்குழுவை துவக்கி வைக்கிறதுக்காகத்தான் இவர் போனாப்புலையா. 80 ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்காப்புல, 200 பாரத ரத்னா அவார்டு வாங்கியிருக்காப்புல. இவருக்கு கொடுக்கறதுக்காக இனிமேல் விருதே இல்லைன்னு சினிமா உலகம் கைவிரிச்சு கிடக்கு, அப்படித்தானே? அதனால இவரை கூப்பிட்டு வச்சு விளக்கேற்றி விட்டு நீ பேசுன்னு. ஆனால் இந்த வாய் தானே ஒரு 10 நிமிஷம் ஒரு சந்திப்பை வச்சு 15 வருஷம் ஒருத்தன் பொழப்பு ஓட்டுறான் தான் சாதாரணமான விஷயமா? அதுக்கும் தனியாக ஒரு திறமை வேணும்ல. இந்த எடுப்பு தடுப்பு உடுப்பு இந்த மாதிரி எதையாச்சும் நான் பேசிட்டு கடுப்பு கலப்பிட்டு இருக்கான். ஆனால் அதை பார்க்குற அந்த வயசு பசங்க இருக்கிறாங்க பாவம், அவங்க தான் இந்த மாதிரி ஒரு பேச்சில் டப்புன்னு அந்த வாய், உண்மையில அந்த வாய் சாதாரண வாய் கிடையாது. அது ஒரு என்ன சொல்ல, இந்த கைபர் போன களவாய் இருக்குல்ல, அதை விட பெருசு. அப்பேற்பட்ட ஒரு வாய் அண்ணனோட வாய். அந்த வாயில விழுந்தவங்க தானே அவ்வளோ பேர். இப்போ அண்ணன் சொல்றாருல்ல, ஏச்சு பேச்சு அவமானம் இதையெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி எனக்கு எங்கேருந்து கிடைச்சது? அவர்கிட்டேருந்து எனக்கு வந்தது. அவர் இருந்தாருன்னா எங்களை விட அசிங்கமாக கேட்பார். அவர் மட்டும் இருந்திருக்கணும், அன்னைக்கு தெரிஞ்சிருக்க இல்லைன்னு ஒன்று தானே என்ன பேச்சு, அதை வச்சு தானே பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நிறைய உணர்ச்சி வயப்பட்டெல்லாம் பேசினாப்புல, நான் கையேந்திரேன் இது பண்ணுறேன், அதிலெல்லாம் யாரும் எந்த தப்பு சொல்லலை. ஆனால் கையேந்திர காசுல கட்சியை வளர்க்கணும், கட்சியை வளர்க்கணும், அது ரொம்ப முக்கியம். நமக்கு உண்டான கவுண்டை மட்டும் வளர்த்துக்கிட்டு தெரியக்கூடாது. இருக்குல்ல, எத்தனை நாளைக்கு தான் நீ பயிற்சி எடுத்துக்கிட்டு இருப்ப என் காசுல? ஏன் கொஞ்ச நாளைக்கு நான் பயிற்சி எடுக்கிறேன், என்னைய கொண்டாந்து உட்கார வை. பல பேர் இப்போ உள்ளுக்குள்ள அதுக்கு தான் கிளம்பிட்டாங்க. ஏகப்பட்ட அந்த கூடாரம் கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இனிமேலாவது கொஞ்சம் அளந்து உருட்டும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா காளியம்மாக்கா முழுசா கவுத்து போட்டுருச்சு. சி இதில் ஒன்றும் இல்லை, இதைத்தான் போட்டு இத்தனை வருஷமா உருட்டிட்டு இருந்தியா அப்படின்னு ஒரே உதய உதச்சிட்டு அக்கா மட்டும் கடந்து போயிடுச்சுன்னு வைங்க. இப்போ மறுபடியும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, எப்படிடா இதை வெளியில தள்ளுறது, இதை வெளியிலையும் தள்ள முடியாமல் உள்ளேயும் வச்சுக்க முடியாமல் நான் படுற பாடு எனக்கு மட்டும் தாண்டா தெரியும். அவசரத்துக்கு எங்கேயுமே பாத்ரூம் இல்லாமல் நெளிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லை, அதே அளவுக்கு அண்ணனும் இப்போ ஒரு மாதிரியான நெளிதலில் தான் உட்காந்துருக்காப்புல. பட் ஆனால் அது எங்களுக்கு அண்ணனோட வேதனை எங்களுக்கு புரியுது. பட் இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? இப்போ ஒவ்வொருத்தராக சொல்ல இனிமேல் ஒவ்வொருத்தராக சொல்ல ஆரம்பிப்பா. இப்போ காளியம்மாக்கா அங்கே உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கும் போது இந்த பேச்சு பேசுது, ஒரு வேளை வெளியில வந்துருச்சுன்னு வைங்க, இது ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் பீஸ், அவ்வளோதான். சாம்பிள் பீஸுக்கே இப்படி விழுந்தா எப்படி? இன்னும் அடுத்தடுத்து நிறைய ஒரிஜினல்லாம் இருக்குது. ஒரிஜினல்லாம் உள்ளே வர்றப்ப அண்ணனோட நிலைமை பட் ஆனால் எனக்கு அதை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது. இன்னும் எவ்வளவு உண்மையில எடுத்து வச்சிருக்காங்கன்றது தெரியலையே. ஆனால் அக்கா நிலைமை யோசிச்சு பாருங்களேன். என்கிட்ட நீ சொன்னது தான் நான் எல்லாருக்கிட்டையும் சொன்னேன். ஆனால் கடைசியில் எனக்கே ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி என்னைய மட்டும் தட்ட பார்த்த பற்றியா நீ இருடி வச்சுக்கிற. தோணலாம்ப்பா, இருக்கலாம்ப்பா. எத்தனை நாளைக்கு இந்த உருட்டெல்லாம் நல்லா போகுது அப்படின்றத நம்மளும் பார்க்கத்தானே போகிறோம். பட் இருந்தாலும் அண்ணனோட அந்த 8 நிமிஷமா 10 நிமிஷமா அப்படின்றத தயவு செய்து கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது இல்லாமல் பல போராளிகள் வாய் திறக்க முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் சொன்னார். அண்ணன் தான் சொன்னார் இது. அந்த போராளிகள் இப்போ என்ன எங்கே ஒரு பிரச்சனை, அதான் தலைவர் பேரை சொல்கிறதுக்கு எங்கே தடையும் கிடையாது. இப்போ தாராளமாக பிறந்த நாள் கொண்டாடுறோம், எல்லாம் பண்ணுறோம், என்னென்ன தியாகங்களோ எல்லாத்தையும் சொல்கிறோம். அப்படியே உங்களுக்கு என்ன தியாகம் பண்ணாருன்னு சேர்த்து சொல்ல வேண்டியதானே. இல்லை சார், வேறு அது ஹிட்டன் அஜெண்டா ஏதாவது ட்ரெஷர் கீசர் வரப்போகிற சந்ததிக்கு புதைச்சி ஏதாச்சும் வச்சிருக்கீங்களான்னு நீங்கள் இல்லை நீங்களே சொல்ல வேண்டியதானே. எவ்வளோ போராளிகள் விளையாண்டுருக்க நீங்கள் தான் அஞ்சா நெஞ்சனாச்சு. ஆனால் நீங்கள் தான் நிறைய சொல்லுவீங்க. வேண்டாம், உங்களை தவிர வேற யாராவது தெரிஞ்ச உண்மையான போராளிகள், உண்மையை தெரிஞ்ச போராளிகள் இருந்தாங்கன்னா சொல்லுங்க, கேட்போம். இல்லை யாரையாச்சும் ஒருத்தர் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன் அங்கேருந்து. ஏன்னா இப்போ அப்படித்தான் போயிட்டுருக்கு. யாருமே இல்லை அப்படின்னா யாரையாச்சும் ஒருத்தர் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்து இவர் தான் இந்த படம் ரஜினி முருகன் பார்த்துருக்கீங்கல்ல, அதெல்லாம் ஆஹா வரும்ல, அந்த மாதிரி எதையாச்சும் ஒன்று கூட ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வரலாம். பார்ப்போம் அண்ணன் இதுக்கெல்லாம். பட் ஆனால் நிறைய செலவாகும்னு அப்புறம் கண்டுபிடிச்சி விட்டாங்க. செட்டில்மெண்ட்லாம் வேறு பண்ணணும். பார்த்து பக்குவமாக உடனே வேண்டாம், கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்க. நன்றி.